அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பணம் எங்கே இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. முன்னோர்கள் சொல்லி வைத்ததான். நம்ம எதுவுமே ஜோதிடத்திற்கு வந்து அதிபதி என்று சொல்ல முடியாது. உழப்புக்கு தான் அந்த ஜோதிடம். அப்ப உங்களுடைய பணம் எந்த இடத்திலிருந்து வரும்? குயிக் எமர்ஜென்சி, ஒரு அவசர தேவைன்னா எங்கிருந்து வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல நம்ம பிறந்த கிழமை, பிறந்த ஓரை, இதை ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனித்து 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 செயல்படணும். அப்ப அந்த கவனித்து கவனித்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப பிறந்த நேரத்தை வந்து கரெக்டா நீட் பண்ணணும். பிறந்த நேரத்தை வந்து கரெக்டாக நீட் பண்ணணும். அதெல்லாம் இப்போ இல்லை, பிறந்த நேரத்தெல்லாம் கரெக்டாக நீட் பண்ணணும். அந்த லக்கணம் போடுறதுல மட்டும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணக்கூடிய விஷயம்தான். நிறைய பேர் வந்து ஜோதிடத்தை குழப்பி கொண்டு இருப்பதனால்தான் இந்த பிரச்சனை. பாரம்பரிய ஜோதிடத்தை வந்து ஒரு மனிதன் நன்றாக தெரிந்து விட்டான் என்று சொன்னால் எந்த ஜோதிடத்திற்கு, புதுமையான ஜோதிடத்திற்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. அவன் சொன்ன மாதிரி உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டன், உங்க முட்டா முப்பாட்டத்தினால இருந்தா நீங்க வந்திருக்கீங்க. அதுக்கடுத்த ஜென்ரேஷன் வந்து புதிதாக வந்து மாறிவிட்டது, மாறிவிடும் என்று எதையும் எதிர்பார்க்காதீங்க. அது ஒரு நடிப்பு தான், ஒரு நடிப்பு தான். அவன் தாத்தாவுடைய குணமோ அப்பாவுடைய குணமோ எதுவுமே நம்மகிட்ட வந்து சேர்ந்தே இருக்குது, சேர்ந்து இல்லாமலாம் கிடையாது. அந்த கர்மாக்கள் தொடர்ந்தியாக வரத்தான் செய்யும். அந்த டிஎன்ஏவில் தான் நம்ம உருவாக்கி இருக்கோம், உருவாகியிருக்கோம். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, ஓரை ஒரு அற்புதமான சப்ஜெக்ட். ஓரை என்பது என்னடா ஓரைக்கு அவ்வளவு விஷயமா? உலகத்திலே சிறந்தது ஓரை, ஓரை தான். நீங்கள் சாஃப்ட்வேர்ல வந்து ஓரைக்குனே ஒரு கட்டம் இருக்கும். எந்தெந்த கிரகங்கள் ஆண் ஓரையில் இருக்குது, சூரிய ஓரையில் இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் சந்திர ஓரையில் இருக்குது. அப்ப சூரிய ஓரையில் இருக்கிறதா சந்திர ஓரையில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். அதாவது பெண் வீட்டு ஓரையா ஆண் வீட்டு ஓரையா? ஆண் வீட்டு ஓரை என்று சொன்னால், ஆண் வீட்டு ஓரை என்று சொன்னால் போராடி சம்பாதிக்கணும். பெண் வீட்டு ஓரை என்று சொன்னால் சம்பாத்தியம் வந்துடும். ஏன்னா பெண் என்பது சுக்கிரனும் சந்திரனும். சந்திரன் சுக்கிரன் வீட்டில தான் சந்திரன் உச்சமாகிறார். அப்ப அதிகமான கிரகங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஓரையில பெண் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு நல்ல வருமானங்கள் கண்டிப்பாக வந்துடும்.
ஆண் வீட்டில் இருந்தால் திறமசாலிகள், ஆனால் வந்து அந்த பணத்துக்கு போராட வேண்டியது வரும். அதே சமயத்தில் பெண் வீட்டில் நிறையாக இருந்து நம்மளுடைய கிரகங்கள் வந்து நிறையாக இருந்து வருமானம் எவ்வளவு அதிகம் வந்தாலும் நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு சப்போர்ட்டிங் வந்து வச்சுதான் நம்ம எல்லாமே செய்யணும். ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கண்டிப்பா வேணும். சப்போர்ட் இல்லாமல் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால உங்க சாஃப்ட்வேர்ல வந்து ஓரக்கட்டம்னே ஒன்று இருக்கும். அந்த கட்டத்தை பாருங்க. இப்ப நான் பேச வந்தது என்ன சொன்னா, நீங்க பிறந்த ஓரை என்ன, அது உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அந்த பிறந்த ஓரை வந்து பணத்தை கொடுக்கும் என்று சொல்லி வரும்போது நாம் பிறந்த டைம் என்ன, சூரிய உதயம் என்ன அப்படின்னு பார்த்து வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக நீங்க அதை தெரிஞ்சுக்கிடணும். அது அந்த ஓரை அமைப்புல வந்து என்ன சொல்றான்னா, இப்ப புதன் ஓரையில போய் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த புதன் வந்து ஆண் வீட்டில் இருக்கிறாரா பெண் வீட்டில் இருக்கிறாரா அப்படின்னா ஒரு ப ஒரு கட்டத்தில் வந்து ஆஹ் மேசம் என்று சொன்னால் முதல் முப் பதினஞ்சு டிகிரி ஆண், ரெண்டாவது பதினஞ்சு டிகிரி பெண். அப்ப எப்பயுமே ஆண் பெண், பெண் ஆண் இப்படியே வரும். பெண் வீடு அப்படின்னா ரிஷபம் அப்படின்னா முதல்ல பதினஞ்சு டிகிரி பெண்ணு, பேலன்ஸ் இருக்கிற பதினஞ்சு டிகிரி ஆணு. அப்ப மேசத்து மேசத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்பயுமே வந்து என்னன்னா ஆண் தன்மை உடையதாக இருக்கும். அதுல பதினஞ்சு டிகிரிக்குள்ள அந்த லக்கணம் விழுந்திருக்கணும். பதினஞ்சு டிகிரிக்கு மேல வந்து அந்த லக்கணம் போயிருச்சுன்னா பெண் தன்மை, பெண் தன்மை இருக்கும். இப்படியெல்லாம் நம்ம கணக்கெடுக்கணும். ஒரு ஒரு கட்டத்தில் ஆண் வீடாக இருந்தால் முதலில் ஆண், அதுக்கடுத்து பெண். ஒரு கட்டம் பெண் வீடாக இருந்தால் முதல் முதல்ல ஆணு பதினஞ்சு டிகிரி, ரெண்டாவது வந்து பெண் ஆண், இப்படி மாத்தி மாத்தி வரும். ஆண் பெண், பெண் ஆண், ஆண் பெண், பெண் ஆண், இப்படியே வரும். அப்ப நம்ம பிறந்த ஓரையை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க எத்தனை மணிக்கு பிறந்தீங்களோ அன்னைக்கு சூரிய உதயத்திலிருந்து நம்ம எத்தனை மணிக்கு பிறந்திருக்கோம், என்ன ஓரை தான் உங்களுக்கு பலாபலனை நூறு பெர்சன்ட் கொடுக்கும். இப்ப நான் புதன் ஓரையில பிறந்தேன். அந்த புதன் ஓரையில் பிறந்து நான் வந்து புதன் ஜல வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அந்த பதினஞ்சு டிகிரிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறது. ஜோதிடத்தை தொட்ட பிறகு நித்தம் வருமானம் கண்டிப்பாக உண்டு. ஆதாரம் நான் தான் சொல்ல முடியும், மற்றவர்களை பத்தி நான் சொல்ல முடியாது.
அப்ப ஒவ்வொருவரும் பழைய ஜாதக கட்டத்தில் எழுதும்போது இவர்கள் என்ன ஓரையில் பிறந்தார்கள் அப்படிங்கிறத எழுதுவாங்க. இப்ப அந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் எந்த கழுதையும் கிடையாது, அப்படி போயிருச்சு. ஜோதிடத்தை வந்து மறைச்சு ஒண்ணும் இல்லாம கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் எழுதணும், என்ன ஓரையில பிறந்தாங்க, அது ஆண் ஓரையா பெண் ஓரையா அப்படிங்கிறத நம்ம எழுதாமலே வந்து இன்னைக்கு ஜாதகம் வந்து செல்லுல கொண்டு வரான், செல்லுல கொண்டு வந்துட்டான். டேட்டா பர்த் சொல்ல நீங்க அடிங்க, என் ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்து செல்லுல கொண்டு வந்தானே ஜோதிடம் பார்க்க மாட்டேன்றோம் போடா அப்படின்றான். என்ன காரணம்னா மதிப்பே இல்லாமல் போய்விட்டது ஜோதிடத்துக்கு. ஜோதிடத்துக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது, உன்னுடைய பணயம் எங்கே இருக்கிறது என்ன சொன்னா நீ பிறந்த ஓரையில் இருக்கிறது, அதை போய் கும்பிடு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உனக்கு பணம் வந்துட்டே இருக்கும், பணம் வந்துட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. ஆண் வீடா அது ஆண் வீட்டுல இருக்க அந்த ஓரை கட்டத்தை பாருங்க. ஆஹ் நீங்க பிறந்த ஓரைக்குண்டான கிரகம் ஆண் வீட்டுல இருந்ததுன்னா கோயில்ல போய் தீபம் போடுங்க. நீங்கள் பிறந்த ஓரைக்குண்டான கிரகம் பெண் வீட்டுல இருந்ததுன்னா கோயில்ல போய் அபிஷேகம் பண்ணுங்க, துட்டு வரும். இது ரொம்ப ஷார்ட்டா சொல்லி முடிச்சிருவேன் நான்லாம். இதை யாருமே வந்து என்ன சொன்ன பேசுவதற்கு தயாராக இல்லை. எங்கேயோ எங்கேயோ போயிட்டாங்க, எங்கெங்கேயோ போயிட்டாங்க. உன் காலுக்கடியில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளாமல் உச்சி மலைக்கு நீ ஏறிக்கொண்டிருக்கிறாய், அங்கே ஏதோ இருக்கிறது என்று. எங்கும் இல்லை, உன்னுடைய ஜாதக கட்டத்துக்குள் தான் உன்னுடைய பணம் இருக்கிறது. அந்த பணமழையை கொடுக்கக்கூடிய ஓரை என்பது யாருக்கு என்ன என்பதை தெரியணும். அந்த பணமழையை கொடுக்கக்கூடிய ஓரையே நீங்கள் பிறந்த ஓரைதான். அதற்கு பயங்கரமான ஒரு வலிமையான சக்தி ஓரா அப்படின்னா அவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான சக்தி உண்டு. அதை யாரும் நீங்கள் தெரிந்து கொள்வதில்லை. இப்ப படக்குன்னு ஒருத்தர் போய் கேட்டா நீங்க எந்த ஓரையில பிறந்தீங்கன்னா தெரியாது சார் பார்க்கணும் அப்படிமா. வேற எப்படி உனக்கு பணம் வரும்? வராது. அப்ப அந்த ஓரைக்குண்டான அதிபதி யார்? சூரியன் என்று சொன்னால் சிவன், சந்திரன் என்று சொன்னால் பார்வதி, செவ்வாய் என்று சொன்னால் முருகன், புதன் என்று சொன்னால் பெருமாள் விஷ்ணு, குரு என்று சொன்னால் சித்தர்கள் தட்சிணாமூர்த்தி, சுக்கிரன் என்று சொன்னால் மகாலட்சுமி, சனி என்று சொன்னால் எல்லைக்காவல் தெய்வம் காலபைரவர், ராகு. ஏன்னா இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா ராகு கேதுகள் ஓரை நாயகனா வரமாட்டாங்க. ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் ஓரை ஆதிபத்தியத்தை வந்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அந்த ஓரை ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து யாருக்கு உண்டுன்னா ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா நீங்க ஓர கட்டத்துல போட்டீங்கன்னா வந்து என்ன சார் ராகு கேதுகள் அங்க வராது. முதல் கட்டத்துல மேசத்துல சூரியன், ரெண்டாவது கட்டத்துல வந்து என்ன சொல்றேன்னா வந்து மேசத்துக்கு அடுத்ததுல சுக்கிரன், மூணாவது கட்டத்துல புதன், நாலாவது கட்டத்துல சந்திரன், அஞ்சாவது எம்டி, ஆறாவது எம்டி, ஏழாவது துலாத்துல சனி, எட்டாவது எம்டி, ஒன்பதாவதுல குரு, பத்தாவதுல செவ்வாய், பதினொன்னு எம்டி, பன்னெண்டு எம்டி. இவ்வளவுதான் ஓரை கட்டம். அன்றன்றைய நாள் வந்து என்ன சொன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியன்ல இருந்து ஒவ்வொரு மணி நேரமா கொண்டு வரணும்.
அப்ப நம்ம எப்பயுமே ஒரு ஓரை கட்டத்தை போட்டு வச்சுக்கிடணும். உங்களுடைய ஓரை ஓடுகின்ற நேரத்தில் வந்து நீங்கள் அதை பணமாக மாற்றலாம். உங்களுடைய ஓரைக்கு உண்டான கிழமைகள் வருகின்ற போது பணமாக வந்து அன்றைய நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த நாளில் முயற்சி பண்ணுகின்ற பண முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திற்கும் பண முயற்சிகள் பண்ணும்போது நீங்கள் பிறந்த ஓரையை பயன்படுத்துங்கள். நீங்கள் பிறந்த ஓரையை பயன்படுத்தி இன்னைக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. முக்கியமானது ஓரை. அது ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் தெய்வத்தை கும்பிடுங்கள். பெண் வீட்டில் இருந்தால் பெண் தெய்வத்தை கும்பிடுங்கள். ஏன்னா வந்து அது எந்த ஒரு தெய்வத்திற்குமே ஆண் தெய்வத்திற்கு வந்து மனைவி என்று ஒன்று இருப்பார்கள். மனைவி இல்லாத தெய்வங்கள் எதுவுமே கிடையாது. பிரம்மச்சாரிய தெய்வங்கள் யா யாரு நினைக்கிங்க? பிரம்மச்சாரிய தெய்வங்கள் வந்து பிரம்மச்சாரி என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள் எதுவுமே கிடையாது. முருகனா அவருக்கு மனைவிகள் இருக்கிறது, காலபைரவரா அவருக்கு மனைவி இருக்குது. எல்லாரும் அது தெரியாத இருக்கீங்க. எல்லாருக்கும் மனைவிமார்கள் உண்டு. அப்ப பெண் தெய்வம் நம்மளுடைய ஓரை க ஓரைக்குண்டான கிரகம் சந்திரன் வீட்டில் இருந்தால், நம்மளுடைய ஓரைக்குண்டான கிரகம் சூரியன் வீட்டில் இருந்தால் ஆண் தெய்வத்தை கும்பிடலாம். பெண் வீட்டில் இருந்தால் பெண் தெய்வத்தை கும்பிடலாம். இது சாஸ்திர விதி. இப்ப பெண் வீட்டில் வந்து விஷ்ணு, ஒரு ஒருத்தருக்கு புதன் ஓரையில பிறந்துட்டார், அவருக்கு வந்து பெருமாள், பெருமாளுடைய மனைவி ஆகிய பத்மாவதி தாயாரை வந்து என்ன சொல்றான்னா வந்து பிடிச்சி வந்து ஒரு பிடி பிடிங்க கப கப கபன்னு அள்ளி கொண்டாந்து கொடுத்துருவாங்க, உறுதியா கொடுத்துருவாங்க. அப்ப இதெல்லாம் ரகசியம். இந்த ரகசியங்களை நீங்கள் பயன்படுத்தாமல் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. உங்களுடைய பிறந்த ஓரைக்குண்டான நம்பர் இருக்கு பார்த்தீங்களா? சூரியன்னா ஒண்ணு, சந்திரன்னா ரெண்டு, சந்திரன்னா ரெண்டு, செவ்வாய்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தின்படி மூணு, ஜோதிட சாஸ்திரத்தின்படி மூணு. அதற்கடுத்து என்ன சொல்றேன், ஜோதிட சாஸ்திரத்தில் நம்பர்கள் இதுதான். சூரியன்னா ஒண்ணு, சந்திரன்னா ரெண்டு, செவ்வாய்னா மூணு, புதன்னா வந்து என்ன சொல்ற நாலு, குருன்னா அஞ்சு, குருன்னா அஞ்சு. இப்படி கணக்கெல்லாம் இருக்குது. இல்லை நீங்க வந்து இல்லை சார் நம்ம இங்கிலீஷ்ல தானே பயன்படுத்திட்டு இருக்கோம்னா சூரியன்னா ஒண்ணு, சந்திரன்னா ரெண்டு, செவ்வாய்னா ஒன்பது, புதன்னா அஞ்சு, குருன்னா மூணு, சனினா எட்டு. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உம் சுக்கிரன்னா ஆறு. இந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கிடுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம அதிகமாக பயன்படுத்துறதை பயன்படுத்திக்கலாம். உள்ளார்ந்து போனீங்கன்னா இப்படி பயன்படுத்தலாம். ஆனால் எந்த ஒரு ஜாதகத்திலும் நீங்கள் ஒரு ஓரையை வச்சு ஒரு பலன் கேட்டீங்கன்னா அங்கே நடக்கும். சூரிய ஓரையில் ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த வர்க்கத்தில் ஜெயிலுக்கு போனவங்க ஒருத்தர் இருப்பாங்க. நல்லா கேட்டுப்பாரு ஜோதிடம் பார்க்கிறவர்களுக்கு. சூரிய ஓரையில் ஒருத்தர் பிறந்துட்டான்னா அந்த வழியில் ஜெயிலுக்கு போனவங்க ஒருத்தர் இருப்பாங்க.
கேட்டாங்க என்ன சொல்லுவாங்க, எங்க பெரியப்பா வந்து ஒரு கேஸ்ல போனார் சார் அப்படின்னு. சந்திர ஓரையில் பிறந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தற்கொலை மரணம் அங்க ஒண்ணு இருக்கும். சந்திர ஓரையில போய் பிறந்தா தற்கொலை மரணம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதற்கடுத்து செவ்வாய் ஓரையில் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் அங்க அவன் எப்பயுமே என்ன சொன்னா பூமி சார்ந்த ஆசையிலே இருப்பான். பூமியில தடுக்கி விழுந்து அவனுக்கு வந்து ஒரு காயங்கள் ஏற்படும். புதன் ஓரையில் போயிருந்தால் வித்தையில் வெற்றியாளனாக இருப்பான். புதன் ஓரையில போய் பிறந்துட்டா வித்தையில் வெற்றியாளன், வித்தையை வந்து அதிகமாக படிக்கணுங்கிற ஆர்வங்கள் நிறைய இருக்கும். குரு ஓரையில் போய் பிறந்தால் அவன் அரசாங்கத்தில் வந்து பெரிய பெனிஃபிஷரி அடைவான். குரு ஓரைக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் உண்டு. சுக்கிர ஓரையில் பிறந்தால் அவன் வந்து என்ன சொன்னா சுகபோகமாக வாழ்வான். சிற்றின்ப பிரியன், காதலித்து கல்யாணம் பண்ணுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. சனி ஓரையில் பிறந்தால் கலகம் பண்ணுவதற்கு பிரியம் பிரியப்படுவான். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், குரு, சுக்கிரன், சனி. அப்ப குரு, சுக்கிரன், சனி. அப்பங்க போது என்ன சொன்னான்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த ஏழு தான். அப்ப சனி ஓரத்தில் போய் பிறந்தா அங்க ஒருத்தர் ஊனமானவன் இருப்பான். கேளுங்க, வந்து நீங்க தைரியமா கேட்கலாம். இதெல்லாம் வந்து சூ சூரிய ஓரையில ஒருத்தன் பிறந்துட்டான்னா கோவில் கும்பாபிஷேகங்கள், போக்குவரத்துகள், கோவில் சார்ந்த விஷயத்தில் அவன் வந்து கண்டிப்பாக ஒரு அங்க ஒரு தலைமை பதவி அவனுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் உண்டு. சந்திர ஓரையில போய் பிறந்தா கொஞ்சம் மென்மையாவே இருப்பான். ஆமா, தாய்ப்பாசம் அவன்கிட்ட இருக்கும், அரவணைக்கக்கூடிய தன்மை இருக்கும். செவ்வாய் ஓரையில போய் பிறந்தால் மூர்க்கத்தன்மை இருக்கும், பொருளாசை நிறையா பிடிப்ப படுறவனா இருப்பான். அதே சமயத்துல பூமியால் அவனுக்கு ஒரு மைனஸ் உண்டு, தடுக்கி விழுந்துருவான். அதற்கடுத்து புதன் ஓரையில் போய் பிறந்தால் கண்டிப்பா கல்வி கல்வி அதாவது கல்வி பட்டப்படிப்பு தான் படிச்சிருக்க வேண்டும். மூளை நுணுக்கம்தான், பட்டப்படிப்பு தான் படிச்சிருக்கணும், பிஹெச்டி எதெல்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. அவன்கிட்ட ஒரு மூளை இருக்கும், அவன்கிட்ட ஒரு செல் வித்தை இருக்கும், அவன் ஒரு வித்தையால் ஒரு சம்பாத்தியம் பண்ணுவான். குரு ஓரையில் பிறந்தால் அரசாங்கத்தால் கண்டிப்பாக ஒரு மேன்மை அடைவான். அந்த குரு ஓரையில் போய் பிறந்தால் அங்க வந்து என்ன சொன்ன குழந்தைகளால் ஒரு மனச்சஞ்சலம் அந்த ஆளுக்கு இருக்கும் இருக்கும். அதற்கடுத்து சுக்கிர ஓரையில் போய் பிறந்தால் நல்ல அழகான மனைவி, கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருப்பாங்க. ஆனால் காதல் கல்யாணங்கள், சிற்றின்ப நாட்டம் தனி அதிகமா இருக்கும். சனி ஓரையில போய் பிறந்தால் கலகம் இருக்கும்.
கொஞ்சம் வந்து என்ன சொல்ற மனச்சஞ்சலங்களோடு இருப்பாங்க. இருந்தாலும் சனி ஓரை வந்து என்ன சொன்னான்னா பெரிய மறைபொருள் சக்தி அவன்கிட்ட இருக்கும். சனியை வந்து சாதாரண கும்பம், அந்த கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனியில குளத்துக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமா இருப்பாங்க. ஒரு பொருளாதார சேமிப்புல வலிமையா இருப்பாங்க. உங்கள் ஓரையே உங்களுக்கு பணமுளை பொழிய வைக்கும். பயன்படுத்துங்கள். அந்த ஓரைக்குண்டான உணவை டெய்லி சாப்பிடுங்க. பணம் வருதா இல்லையான்னு பாருங்க. வந்தா நீங்களே வச்சுக்கிட்டுங்க, எனக்கெல்லாம் வேண்டாம். எல்லாரும் கண்டிப்பாக ஜாதகம் பாருங்க. ஜாதகத்துக்கு ஆயிரம் ரூபா. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியும். நீங்கள் முடிவெடுக்கணும். நீங்கள் முடிவெடுத்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிக்கு வழிகாட்ட முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.